டாக்டர் அப்துல்கலாம் அவர்களின் பொன்மொழிகள். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், நழுவ விடாதிருங்கள். ஒரு கடமை, நிறைவேற்றுங்கள். ஒரு லட்சியம், சாதியுங்கள். ஒரு சோகம், தாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு போராட்டம், வென்று காட்டுங்கள். ஒரு பயணம், நடத்தி முடியுங்கள். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். நீங்கள் தைரியமாக எழுந்து நிற்காத வரை உங்களை யாரும் மதிக்கப் போவதில்லை. இங்கு பயத்திற்கு இடமில்லை, பலத்திற்கே இடம் உள்ளது. கனவு காணுங்கள். கனவுகளில் இருந்து சிந்தனைகள் பிறக்கும். சிந்தனைகள் செயல்களாகும். தெரியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்ளுங்கள். அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. ஒரு மனிதனின் அழகானது அவனது நிறமோ பணமோ அல்ல, அவனது அன்பான குணமும் சாந்தமான மனதும் தான் அழகு. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கொள். அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்துவிட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். முடியாது என்று நீ சொல்வதை எல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டு இருக்கிறான். தனது இலக்கை குறிவைத்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் எந்த ஒரு சின்ன புள்ளியும் பெரும் புள்ளிதான். எனவே சளைக்காமல் முயற்சித்துக் கொண்டிருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.